சர்வதேச சைக்கிளோட்ட தினத்தை முன்னிட்டு கல்முனை பிரதேச செயலகம் மற்றும் கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துடன் இணைந்து மருதமுனை ரைடர்ஸ் ஹப் சைக்கிளிங் கழக ஏற்பாடு செய்த சைக்கிளோட்ட விழிப்புணர்வு நிகழ்வு இன்று காலை 7 மணிக்கு மருதமுனையில் இடம்பெற்றது. ரைடர்ஸ் கழகத்தின் தலைவர் கலீல் கபூர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு சைக்கிளோட்ட நிகழ்வானது மருதமுனை பிரதான வீதியில் ஆரம்பமாகி கல்முனை நகரை சென்று பின்னர் கல்முனை கடற்கரை பள்ளி செல்லும் பிரதான வளைவினூடாக மீண்டும் கல்முனை நகர் வழியாக பாண்டிருப்பு மருதமுனையை வந்தடைந்தது. பின்னர் மருதமுனை கடற்கரை திறந்த வெளியில் விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பிரதேசத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து தினமும் போக்குவரத்துக்காக சைக்கிளை பயன்படுத்தும் சிரேஷ்ட பிரஜைகள் மாலை அணிவித்து பாராட்டி கௌரவிக்கப்பட்டார்கள். இதில் கல்முனை பிரதேச செயலாளர் ஜே லியாகத் அலி, கல்முனை தெற்கு சுகாதார வைத்திய அதிகாரி doctor ARM Azmi, doctor ASM Posad உட்பட ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், விளையாட்டுக் கழகங்களின் உறுப்பினர்கள், ரைடர்ஸ் சைக்கிளிங் அணியின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் சைக்கிள் ஓட்ட நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதில் மருதமுனை பிரதேசத்துக்கு வெளியில் தூர இடங்களில் இருந்தும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் ஆரோக்கிய வாழ்வின் அவசியத்தை வலியுறுத்தி எல்லோருக்கும் இலைக்கஞ்சி வழங்கப்பட்டது.
பெற்ற ஏ அவர்கள் இவர்களும் அன்று தொடக்கம் இன்று வரை இந்த துவிச்சக்கர வண்டி பாவனையில் இருந்து கொண்டிருப்பவர். ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சக்தி டிவி, அதே போன்று மருதம் நியூஸ், TM News, இன்னும் பல செய்தி சேகரிப்பாளர்களும் இந்த நிகழ்வில் இணைந்திருக்கின்றார்கள். சரியான முறையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. மிதிவண்டி மூலம் மனிதன் பல நன்மைகளை அடைகின்றான் என்பதை நோக்கமாக கொண்டு இச்சைக்கிள் தினம் கொண்டாடப்படுகின்றது. சைக்கிள் தங்களிடமுள்ள சைக்கிள்களுடன் வந்து கலந்து சிறப்பித்து இந்த சிறந்த நோக்கத்திற்காக ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைத்து கழகங்கள், சமூக சிவில் சேவை அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், பாடசாலை, சமூகம், பொதுமக்கள் அனைவரையும் அழைத்திருந்தோம். அனைவரும் இன்றைய தினம் எம்மோடு வந்து கைகோர்த்திருக்கின்றார்கள். அவர் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 3ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் ரைடர்ஸ் ஆஃப் சைக்கிள் கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட வருகவென முதலில் வரவேற்றுக் கொள்கின்றோம். நிலைத்தன்மையை மேம்படுத்தல் எனும் துணைப்பொருள் படைத்த ஒரு சாதனையாளர். தொடர்ந்து CW ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர் MC Abdul Kader அவர்களுக்கான மாலையினை ரைடர்ஸ் ஆஃப் சைக்கிளிங் கழகத்தின் உறுப்பினர் IL Mukhtar அவர்கள் மாலை அணிவி.
மக்கள், சிவில் அமைப்புகள், ஆசிரியர்கள், அதே போன்று இன்றைய தினம் வருகை தந்த நண்பர்கள், ஊடகவியலாளர்கள், அதே போன்று இன்று
மலேசியா.
மாலையை போடுங்க.